துபாயில் பல ஆயிரம் கோடிக்கு 5 நட்சத்திர ஹோட்டல் இருக்குது. வேலுமணிக்கு ஒரு ஹோட்டல் இருக்குது. இந்த அதிமுக ஆட்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு பூரா துபாயில் கொண்டு போய் சேர்த்து பாதுகாப்பது இந்த சதக் ஜலால் தான். தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக, தமிழ்நாட்டுக்காக நிதி கேட்டு மீனா
யார்யா? யாரு? மீனாவா? மீனா யாரியா தமிழ்நாட்டுக்கு?
இந்த மாநாடு அதிமுகவை ஆட்சியில் அமர்த்துவதற்கான மாநாடு. இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, இந்த மாநாட்டுக்கான 50 கோடி ரூபாய் செலவு வேலுமணி கொடுத்தனுப்பணும். எடப்பாடியை விட 2 மடங்கு பணம் அவருக்கு.
வேலுமணிட்ட
துணை முதலமைச்சர் ஆகிட்டு அடுத்து முதலமைச்சர் ஆகும். இதுதான் அவருடைய ஆசை. அகில இந்திய அரசியல் பண்ணுகிற அளவுக்கு வேலுமணியினுடைய கொடி அதிமுக உயர பறக்குது. எடப்பாடி அமைதியாக இருக்கிறதுக்கு காரணம், வேண்டா வெறுப்பா இந்த கூட்டணியில் நான் வலிந்து திணிக்கப்பட்டேன். இந்த வேலுமணி தங்கமணி செங்கோட்டையன் இது போன்ற துரோகிகளால் சிக்க வைக்கப்பட்டேன்.
சிக்கிட்டேன், வேற வழி இல்லாம.
ஆட்சியில் மட்டும் உட்கார வைக்கிட்டு அப்புறம் நான் பார்த்துக்கிறேன்.
இப்ப கிளைமேக்ஸ்ல விஜய் சேர்ந்துருவாரையா அதிமுக bjp கூட்டணியோட?
கண்டிப்பாக கண்டிப்பாக 100%.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு tamila tamila pandiyan அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
முருக பக்தர் மாநாடு சமீபத்தில் நடந்துச்சு. அதுல வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு அண்ணாவை பத்தியும் பெரியாரை பத்தியும் ஒரு வீடியோ வந்திருக்கு. அதுல கலந்துகிட்ட மூத்த முன்னாள் அமைச்சர்கள், அதிமுக அமைச்சர்கள்லாம் வேடிக்கை பார்த்துட்டு அமைதியா இருக்கு, எந்த ரியாக்ஷனும் இல்லை. ஆனா நேத்து வந்து பாத்தீங்கன்னா இது வந்து எங்களுக்கு எதிரியா இருக்கு, இப்படியே போனா கூட்டணி உடனே சொல்றாங்க. இது எப்படியா பாக்குறீங்க நீங்க?
இல்லை, கூட்டணி உடையாது, ஒன்றும் உடையாது. இந்த மாநாடு அதிமுகவை ஆட்சியில் அமர்த்துவதற்கான மாநாடு.
எப்படி சொல்றீங்க ஐயா?
எப்படி சொல்கிறேன்னா,
நீங்க அதிமுக ஆட்சியில் அமர்த்தன்னு சொல்றீங்க, ஆனா அங்க அண்ணாவுக்கு எதிராகவே வீடியோ போட்டிருக்காங்கல்ல,
10 லட்சம் பேர் திருச்செந்தூரில் சூர சம்ஹாரத்துக்கு கூடுவாங்க வருஷ வருஷம். இந்த 10 லட்சம் வாக்குகளாக மாற்றுவதற்கு bjp செய்த முயற்சி தான் இது. இதில் எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் bjpக்கு கட்டளை இடக்கூடிய நிலையில் எடப்பாடி இல்லை. bjpக்கு என்ன காரணம்?
என்ன காரணம் ஐயா?
பலவீனமாக இருக்கார் எடப்பாடி.
ஏத்து பேசவே முடியாது.
ஆமாம். அப்போது இதில் பிக் பாஸ் யாருன்னு கேட்டிங்கன்னா bjp தான். இப்போ bjpயுடைய அனைத்து செயல்பாடுகளும் அவர்கள் கட்டுப்படுத்தக்கூடிய நிலையில் இல்லை, சுதந்திரமாக செயல்படுவாங்க. இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, இந்த மாநாட்டுக்கான 50 கோடி ரூபாய் செலவு வேலுமணி கொடுத்து அனுப்பணும்.
sp velumani?
ஆமாம். அதே போல் RSS
ஏன் bjp பணம் இல்லையா? அப்படியா?
bjp பணம் இருந்தாலும் தமிழ்நாட்டில் அறிவிக்கப்படாத bjp ட்ரெஸரர் பொருளாளர் வேலுமணி தான். நீங்கள் அதே நேரத்தில் கோயம்புத்தூரில் ஒரு RSS மாநாடு, அந்த மடம்,
மோகன் பகவத் கலந்துக்கிட்டாரு, RSS தலைவர்.
ஆமாம் ஆமாம், அந்த நிகழ்ச்சியில் அதுக்கு செலவும் வேலுமணி தான். வேலுமணி அண்ணன் தாம்.
இல்ல வேலுமணி அதிமுக இருக்காரா bjpல இருக்காருயா?
அவர் நீங்கள் கேட்குற சந்தேகம் பல பேருக்கு இருக்குது. இதை விட இன்னொரு அதிர்ச்சியான செய்தி சொல்கிறேன் பாருங்கள். இப்போ கேரளாவில் ஒரு பை எலெக்ஷன் நடந்தது. அந்த பை எலெக்ஷனில் ராதாகிருஷ்ணன் bjp மாநிலத்துடைய துணைத் தலைவர், அவர் இங்கே வந்து வேலுமணிட்டு பணம் வாங்கிட்டு போகிறார். எங்கே?
கேரளாவில்
கேரளா எலெக்ஷனுக்கு. ஏன்னா அதிமுகனுடைய கேரளா பொறுப்பாளர் அவர் தான். கேரளா நடக்கிற bjp பை எலெக்ஷனுக்கு வேலுமணி தான். கோயம்புத்தூர் நடக்கிற ஆர்எஸ்எஸ் மாநாடு மோகன் பகவத் கலந்துக்கிற மாநாட்டுக்கு ஃபைனான்சரு வேலுமணி தான்.
ஆர்எஸ்எஸ் மாநாட்டுக்கும் வேலுமணி தான்.
மதுரையில் முருகன் மாநாட்டுக்கு ஃபைனான்சரும் வேலுமணி தான்.
வேலுமணி தான்.
அப்போது
அறிவிக்கப்பட, நீங்க சொல்ற மாதிரி அறிவிக்கப்படாத bjp பொருளாளர் sp velumani தான்.
bjp வேலுமணி. என்ன காரணம்னா, எப்படியாவது அதிமுக ஆட்சிக்கு வரணும், மீண்டும் உள்ளாட்சித்துறை அமைச்சராகணும்.
வேலுமணிக்கு ஆசை.
ஆமாம், அதிமுகவினுடைய துணை முதலமைச்சராகணும். துணை முதலமைச்சராகிட்டு அடுத்து முதலமைச்சர் ஆகணும். இதுதான் அவருடைய ஆசை. எடப்பாடியை விட 2 மடங்கு பணம் அவர்கிட்ட இருக்கு.
வேலுமணிட்ட.
துபாயில் சதக் ஜலால் அவர் அந்த ரப்பு உப்பீசனுடைய குப்பை எழுதுகிற கான்ட்ராக்ட் வச்சுருக்கார். 7,000 கோடிக்கு 7,000 கோடி அவர் தான். துபாயில் ஒரு பெரிய பிக் ஷாட். துபாயில் பல ஆயிரம் கோடிக்கு 5 நட்சத்திர ஹோட்டல் இருக்குது. வேலுமணிக்கு ஒரு ஹோட்டல் இருக்குது.
ஓ,
அதாவது இந்த அதிமுக ஆட்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு பூரா துபாயில் கொண்டு போய் சேர்த்து பாதுகாப்பது இந்த சதக் ஜலால் தான். பல ஈட்டி வேலுமணி மூலமாக.
வேலுமணி மூலமா. ஓஹோ,
வேலுமணியுடைய கடைசி தம்பி செந்தில்குமார் துபாய் வாசி, அங்கேயே செட்டில் ஆகிட்டார்.
அங்கேயே செட்டில் ஆயிட்டாரு. சொத்தை பார்த்துக்க பாப்பேன்னு.
பார்த்து இன்னொரு அண்ணன் தாமோ அன்பரசன், சாரி வெறும் அன்பரசன், அவர் இந்தியாவில் இருக்கிற சொத்துக்களுக்கு பாதுகாவலர். மோகன் பகவத் அறிமுகப்படுத்தி வைக்கிறார், ஐயா இவர் தான் எங்கள் அண்ணன் நடந்த நிகழ்ச்சியில்.
ஓ,
அப்போ அவர் சொல்றார், தெரியும், நான் எனக்கு அவர் முதல்ல தெரியும். அப்போது அகில இந்திய அரசியல் பண்ணுகிற அளவுக்கு வேலுமணியினுடைய கொடி அதிமுக உயர பறக்குது.
இது வந்து திரு எடப்பாடி பழனிசாமி பெரிய ஆபத்தா ஐயா?
மிகப்பெரிய ஆபத்து. ஆனால் இப்போ எடப்பாடியுடைய சொத்துக்கள் பூரா யார்கிட்ட இருக்கு?
வேலுமணிட்ட இருக்கா?
வேலுமணிகிட்டேருந்து, வேலுமணி மூலம் பினாமிகிட்ட இருக்கு.
ஓஹோ, இப்போ ஒட்டுமொத்த அதிமுகவும் வேலுமணிட்ட லாக்குங்கிறிய சொல்லி முடிஞ்சிச்சு.
அப்போ இந்த வேலுமணியும் அதிமுகவும் பல இடங்களில் bjp யுடைய ஆலோசனைப்படி இந்த முருகன் மாநாட்டை போன்ற நிகழ்ச்சி எங்கே நடந்தாலும் சரி, அது வேலுமணி தான் அங்கே சிறப்பு அழைப்பாளர், வெளியே தெரியாம.
ஆனால் நேற்று வந்து சொல்றாரு ஐயா, இது மாதிரி முருகர் பக்தர்கள் மாநாட்டில் வந்து அண்ணாவுக்கு எதிராகவும் பெரியாருக்கு எதிராகவும் வீடியோ போட்டிருக்கீங்க, இது வந்து ஏற்றுக்க முடியாது. ஏற்கனவே அண்ணாமலை இப்படி பேசினால தான் bjp யோட கூட்டணி முறிவு ஏற்பட்டுச்சு, இப்போ அதே சூழ்நிலை வந்துன்னு சொல்லி நேற்று எச்சரிக்கிறார் ஐயா வேலுமணி.
அதிமுக தொண்டை கோபமாயிட்டான். அந்த மாநாட்டில் செல்லூர் ராஜு இருக்கார், உதயகுமார் இருக்கார், ராஜேந்திர பாலா, யார் கடம்பூர் ராஜு இருக்கார், ராஜேந்திர பாலாஜி இருக்கார், ராஜன் செல்லப்பா இருக்கார்.
கடம்பூர் ராஜு இருக்காரு. கடம்பூர் ராஜு
யாருமே எந்திரிச்சு மறுப்பு தெரிவிக்கல. அண்ணாவை இழிவாக பேசுகிறான், பெரியாரை இழிவாக பேசுகிறான். அப்போது
அண்ணாவை கொள்கை தலைவராக கொண்ட கட்சி எம்ஜிஆர் ஆரம்பிச்சாரு.
ஆமாம், அப்போது அதிமுக தொண்டை பூரா கொதிச்சு எழுந்துட்டான். அப்போ இதுக்கு யார் பதில் சொல்லணும்? வேலுமணி தான் பதில் சொல்லணும். வேலுமணி தான் இப்போ அதை பதில் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? அண்ணாவை பெரியாரை பேசுவது bjp எதிர்காலத்தில் அதிமுக ஓட்டு கிடைக்காது. அதிமுக தொண்டா ஓட்டு போட மாட்டான் bjpக்கு.
இல்லை இப்போ மட்டும் போட்டுருவாங்களா? அப்படியா?
எப்பவுமே போட மாட்டான், எப்பவுமே போட மாட்டான். ஆனால் எடப்பாடி அமைதியாக இருக்கிறதுக்கு காரணம், வேண்டா வெறுப்பா இந்த கூட்டணியில் நான் வலிந்து திணிக்கப்பட்டேன். இந்த வேலுமணி தங்கமணி செங்கோட்டையன் இது போன்ற துரோகிகளால் சிக்க வைக்கப்பட்டேன்.
சிக்கிட்டேன், வேற வழி இல்லாம.
கட்டப்பொண்ணை காட்டி கொடுத்த எட்டப்பனை போல என்னுடைய நிலைமைங்கிறார். ஏன்னா பெரிய கஷ்டம் என்னன்னா, இவர் bjpயோடு கூட்டணி வைக்கலைன்னா இவர்கள் ஒரு அதிமுகவை உருவாக்கி sp வேலுமணி தலைமையில் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி, தங்கமணி, வேலுமணி, மணிக்கள் பல மணிகள் செங்கோட்டையன் தலைமையில் போய் அதிமுகவை உருவாக்குவதற்கான சதிகளை அரங்கேற்றுகிற இடமாக கோயம்புத்தூர் மாறிடுச்சு.
ரொம்ப கஷ்டம் இல்லையா அவருக்கு? யாரு? sp velumani தலைமையில், தங்கமணி, அட பாவத்தை.
அப்போது எடப்பாடிக்கு வேறு வழி இல்லாமல் நீங்கள் amithshaவை சந்திப்பதற்கு காரை மாற்றி மாறு வேஷத்தில் போய் டெல்லியில் போய் சந்திச்சுட்டு வந்தார். இவர்கள் இந்த வேலையை செய்யலைன்னா அவர் போயிருக்க மாட்டார்.
ஓ, அவ்வளோ ப்ரெஷரு.
அவ்வளோ ப்ரெஷர். ஏன்னா இவங்க ஆமாம், இது அத்தனை பேர் அதிமுக இருக்கக்கூடிய நீங்கள் எம்ஜிஆர் தொண்டர்கள் ரெட்டையில் ஜெயிச்சும் போகிற எங்கே போய் செட்டில் ஆகிட்டான்?
போய் சந்திக்கிறியா இல்லையா? அவ்வளோதான்,
amithshaட்ட போய் செட்டில் ஆகிட்டான். அப்போது எடப்பாடிக்கு இந்த கடைசி ரயிலையும் விட்டா வழியே இல்லை.
அவ்வளோதான்,
எல்லா ரயில் பூரா யார் உட்காந்துட்டா? வேலுமணி, தங்கமணி, சசிகலா, ஓபிஎஸ், ரயிலை புல்லாயிருச்சு.
ரயிலே ஃபுல்லாயிருச்சு. கடைசியாக ஃபுட்பால் அடிச்சு போயிருக்காருங்கிறீங்க.
உண்மை அதுதான். போலினா அதிமுக அவங்களுக்கு, அதிமுக
அவங்களது கட்சி சின்ன எல்லாம் போயிடும்.
ஏக்நாத் சிண்டேக்களாக மாறிட்டாங்க. எப்போ ஏக்நாத் சிண்டேவாக மாறுவதற்கு எனக்கு வாய்ப்பு எப்போ கொடுப்பீங்க? மோகன் பகவத், இந்த பக்கம் ராஜ்நாத் சிங். ஒரு செய்தியை கேள்விப்பட்டேன், மீனா வந்து
துணை ஜனாதிபதி போய் பார்த்துருக்காங்க சமீபத்தில்.
துணை ஜனாதிபதியை சந்திச்சிருக்காங்க. ஆமாம், முருகன் தான் அதை ஏற்பாடு பண்ணி கொடுத்தவர்.
ஓஹோ,
எந்த முருகன்? பழனிமலை முருகன், l murugan.
l murugan ஏற்கனவே பொங்கல் வாகலாம் அவர் தான் கூட்டி போனாரு.
ஆமாம், அதான் 4 வருஷத்துக்கு முந்தி முருகனுக்கு காவடி எடுத்தார். இப்போ 4.5 வருஷம் கழித்து திருப்பி யார் எடுக்கிறா?
மீனாவா?
மீனா. மீனா இல்லை, bjp எடுக்கிறாங்க. நீங்கள் மீனாவை ஏங்க எதிர் இழுக்கிறீங்க?
இல்லை, நீங்க சொன்னீங்களே போய் சந்திச்சாங்கன்னு சொன்னீங்க.
நானா சொன்னேன், மீனா இப்போ துணை ஜனாதிபதி சந்திச்சதுக்கு முருகன் ஆதரவுன்னு சொன்னேன். நான் சொன்ன முருகன் பழனிமலை முருகன், திருச்செந்தூர் முருகன் இல்லை, l murugan. அதை அப்படியே வச்சுக்கோங்க. அதோட அது முடிஞ்சு போச்சு. திருப்பி மீனா உள்ள உணவு சேர்த்தக்கூடாது. ஆனால் இல்லைங்க, தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக, தமிழ்நாட்டுக்காக நிதி கேட்டு மீனா.
இல்லையா, எதுக்கு போய் சந்திக்கிறாங்க துணை ஜனாதிபதி? யாரியா? யாரு? மீனாவா? மீனா யாரியா தமிழ்நாட்டுக்கு?
யாரா?
இல்ல ஏதாவது அரசியல் தலைவரா, இல்ல ஏதாவது கட்சியில இருக்காரா, பொறுப்புல இருக்காரா, இல்ல நிதியமைச்சரா?
ஏங்க
யாரியா மீனா?
ஏங்க நீங்கள் என்ன மீனாவில் சாதாரணமாக சொல்லிட்டீங்க?
இல்ல எனக்கு தெரிஞ்சு இருக்கட்டும் ஐயா, எனக்கு தெரிஞ்சு நடிகை மீனாவை தான் தெரியும்.
எத்தனை லட்சம் ரசிகர்கள் இருக்கிறான்?
கட்சி தலைவராவோ இல்ல கட்சியில போக உறுப்பினராவோ தெரியாதய்யா. எந்த கட்சியில இருக்காங்க மீனா?
இல்லைங்க,
மீனா எந்த கட்சியில இருக்காங்க?
மக்கள் கட்சி.
அப்படி ஒரு கட்சி இருக்காயா?
ஆமாம் ஆமாம், கட்சியெலாம் கிடையாது, மக்களுடைய பிரதிநிதிங்க. எவ்வளவு சேவை, எவ்வளவு தியாகம், மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்காக நிதி வேணும், பிரதமர் அடுத்து பிரதமரை சந்திக்க போகிறாங்க.
ஓஹோ, தமிழக முதல்வர் சந்திக்காத, தமிழக நிதியமைச்சர் சந்திக்காதெல்லாம் மீனா சந்திச்சு ஓகே பண்ணி வாங்கி கொடுத்துருவாங்களா எப்படி?
எங்க மக்களுக்கு பலன் அடைகிறத என்ன கெடுத்துருவீங்க போல் இருக்கு.
அப்படியே அப்படியே மெட்ரோ ப்ராஜெக்ட் இருக்கியா, கொஞ்சம் பேமெண்ட் வர வேண்டியது இருக்கு.
வரப்போகுதுங்க நிதி. எல்லாத்துக்கும் வரும்.
அதாவது நம்ம வெள்ள நிவாரணத்துக்கு பலாயிரம் கோடி பெண்டிங்ல இருக்கு.
எல்லா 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 எல்லாம் எல்லா எல்லாம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கல்வி தொகை கொஞ்சம் பலாயிரம் கோடி பெண்டிங்ல இருக்கு. எல்லாத்தையும் மீனா சரி பண்ணிடுவாங்க.
எல் முருகனுடைய துணையோடு நீங்கள் பல ஆசையோடு பல தியாகங்கள், ஆசையோடு பல தியாகங்கள் பண்ணிட்டு இருக்காங்க, பல போராட்டம், பல சேவைகள்.
ஓ, ஆசியோடு துணைன்னு சொல்லாதீங்க, ஆசியோட சொல்லுங்க.
அதனால் எல் முருகன் வந்து முதல்ல எங்கே போனார்? முருகனை பார்க்குற போனாரா? 4 வருஷம் வேல் காவடி, பன்னீர் காவடி, பச்சை காவடின்னு பச்சை வேட்டி கட்டி.
ஆமா, போயிட்டு இந்த கும்மிடி பின்னாடி ரிட்டர்ன் வந்துருவாங்களே
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ இப்போ அதே போல் 4.5 வருடங்களுக்கு முன்பு முருகன் எடுத்துகிட்டு போன காவடியை 4.5 வருஷம் கழித்து இப்போ யார் எடுத்துகிட்டு போயிருக்காருன்னா நயினார் நாகேந்திரன் எடுத்துகிட்டு போயிருக்கார். யாருடைய உதவியில்? வேலுமணியுடைய உதவியில்.
வேலுமணியோட உதவியோட.
நீங்கள் எல்லா ஊர்லேயுமே RSS தொண்டம் போய் முருகனுக்கு அங்கே அர்ச்சனை பண்ண போகிறோம். எங்கே? மதுரையில் பிரம்மாண்டமான விழா, நீங்கள் எல்லாம் வந்தே ஆகணும். இப்படி தான் எல்லாம் பஸ்ஸில் ஏற்றிட்டு போயிருக்காங்க. பஸ்ஸு பூரா யார் ஸ்பான்சரு? வேலுமணி இப்போ ஸ்பான்சர். உள்ளாட்சித்துறையில் மக்கள் கட்டின வீட்டு வரி, நிலத்து வரி, சொத்து வரி, மலையை பல மலைகளையே காணோம். எல்லாம் காலிஞ்சி ஜல்லி, அரைஞ்சி ஜல்லி, முக்காலிஞ்சி ஜல்லி, ஒரு இஞ்சி ஜல்லி, எம் சாண்டு, எல் சாண்டு, ஒரு இஞ்சி சிப்ஸு. காரம்பேட்டைன்னு ஆமாம் ஆமாம், கோயம்புத்தூர் பக்கத்தில் ஒரு பெரிய குவாரி இருக்குது.
விளக்கம் வேறு பினாயில் எல்லாம் வாங்கினது
அந்த குவாரியில் ஒரு நாளைக்கு பல கோடி ரூபா வருமானம் இன்றைக்கி வருது. 280 வழக்கு வேலுமணி மேலே போட்டு இன்னும் கோர்ட்டுக்கு நடந்துட்டு இருக்கார் நம்ம அறப்போர் ஜெயராமன். திமுக அரசு அந்த வழக்கை நடத்தவே மாட்டேங்குது, வேடிக்கை பார்க்குது.
வேடிக்கை பார்க்குது.
ஏன் ஐயா அவரு எங்களுக்கு வேணுமையா. இப்போ நேரு உள்ளாட்சியில் இருக்கார். முதல்ல உள்ளாட்சி வேலுமணி, திருப்பி உள்ளாட்சி எடப்பாடி வந்தால் வேலுமணி, வேலுமணி நேரு, நேரு வேலுமணி, நேரு வேலுமணி காந்தி நடுவில்.
ஆட்சி மாறினாலும் காட்சி மாறாது.
ஆமாம், காந்தி நடுவில். ரெண்டு பேருக்கு பொதுவானவர் யார்?
காந்தி
காந்தி. அப்போது இந்த முருகன் மாநாட்டுக்கு பின்னால் உள்ள அத்தனை சக்தி யாருன்னு கேட்டிங்கன்னா bjpக்கு ஆதரவாக, bjpக்கினுடைய நிழலாக இருந்து செய்து முடித்தவர் சாட்சாத் வேலுமணி தான். இப்போது வேலுமணியை எடப்பாடியார் மெல்லவும் முடியாமல் மாட்டிட்டு முழிக்கிறார்.
முழுங்கவும் முடியாம ஜீர்ணிக்கவும் முடியல.
இப்போது bjp RSSனுடைய தலைவர் மோகன் பகாவத்துக்கும் பைனான்ஸ் இவர் தான்.
ஓஹோ,
மோகன் பகாவத்துக்கும் பைனான்ஸ் இவர் தான். இந்த நிலை நீடித்தால் கண்டிப்பாக அதிமுகவுக்குள்ள ஒரு அசைக்க முடியாத சக்தியாக எடப்பாடியை தாண்டி டெல்லி தொடர்புகளை வேலுமணி கெட்டியாக பிடிச்சிக்குவார்.
நீங்க சொல்றத பார்த்தா 2026 அதிமுக முதல்வர் வேட்பாளர் sp velumani தான் சொல்றீங்க.
இல்லை, எடப்பாடி அவ்வளோ சீக்கிரம்லாம் ஏமாந்துட மாட்டார். எடப்பாடியுடைய பாஸ் யார் தெரியுமா? ஜெயலலிதா. ஜெயலலிதாவிடம் அரசியல் கற்றவர் எடப்பாடி. சசிகலாட்ட கற்றவர் அல்ல.
இருக்கட்டும் ஐயா, இருக்கட்டும் ஐயா. அவரே கடைசியா ஃபுட்பால் அடிச்சு தானே போயிருக்காரு டெல்லிக்கு.
இல்லை, அதாவது சக நண்பர்கள் பூரா கட்சிக்கு விசுவாசமாக இருப்பான்னு பார்த்தாரு, எல்லாம் துரோகியாக மாறிட்டான். அப்போ இந்த கட்சியை காப்பாற்றணும்ல, இந்த கட்சியை காப்பாற்றணும்.
காப்பாற்றணும்.
அதிகாரம் வரட்டும். ஜெயலலிதாவுடைய சாட்டை எடப்பாடி பத்திரமா வச்சிருக்கார்.
இல்ல இருக்கட்டும் ஐயா, அது வரைக்கும் அதிகாரம் வருமா?
என்ன போட்டு வச்சிருக்கார்.
இப்ப 2020 தேர்தலில் ஜெயிக்க முடியுமான்னு கேட்கிறேன்.
வரும் வரும், கண்டிப்பாக கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும்.
bjp கூட்டணி இருக்க மாதிரி ஜெயிக்க முடியுமா? எப்படி சொல்றீங்க?
எப்படி சொல்கிறேன்னா, இந்த முருகன் மாநாட்டுக்கெல்லாம் அமைதியாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா, bjp அரசியல் செய்து கொண்டு இருக்கிறது.
அது ஓட்டா மாறும் ஐயா?
அல்ல என்ன ஓட்டாக மாறும்னா, இப்போ லேட்டஸ்ட்டு ஓட்டு எங்கே இருக்குன்னா பனையூரில் இருக்குது.
ஓஹோ,
பனையூரில் இருக்குது லேட்டஸ்ட் ஓட்டு. அதிமுக ஆட்சிக்கு பிடிப்பதற்கு நீங்கள் கடந்த காலத்தில் 1%, 1.5%, 3% இப்படி தான் வந்தது.
அவ்வளவுதான்.
இப்போ ஒரு 10% ஓட்டு எங்கே வச்சுருக்காரு?
பனையூர்லையா
பனையூரில் இருக்குது. அதை amithsha எப்படியாவது கொண்டு வந்து எங்கள் லாயர்ஸோடு கொண்டு வந்துடுவார்.
அறுவடை பண்ணிடுவாரா?
பனையூர்லேருந்து எங்கே கொண்டு வந்துடுவார்?
லைட்ஸ் ரோடு.
லாயர்ஸோடு கொண்டு வந்துடுவார். இந்த வேலை யாருடைய வேலை? amithshaவுடைய வேலை. amithsha பல பேரை பல அட்ரஸை மாற்றிருக்கார், பல முகம்.
ஆமா, பல முதல்வரே மாத்திருக்காரு. அப்புறம் என்ன, பல முதல்வர்களே மாத்திருக்காரு.
அப்போ அவர் அதற்காக மட்டுமே அமைதியாக இருக்கிறார். யார்? எடப்பாடி. ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவு காத்திருக்குமா கொக்கு.
கத்திருக்குமா கொக்கு.
காலை கடிச்சிட்டு போங்க, சின்ன மீன் அது பிடிக்காது, அதுக்கு பெரிய meena வேணும். வஞ்சர மீன் வரும் வரை காத்திருக்கும். அதுபோல் எடப்பாடி என்ன எப்படி காத்திருக்காரு? ஆட்சியில் மட்டும் உட்கார வைக்கிட்டு அப்புறம் நான் பார்த்துக்கிறேன்.
இப்ப கிளைமேக்ஸ்ல விஜய் சேர்ந்துருவாரையா அதிமுக bjp கூட்டணியோட?
கண்டிப்பாக கண்டிப்பாக 100%. அது amithshaவுடைய வேலை.
ஓஹோ,
amithsha ஆமாம், amithsha நினச்சா யாரை வேண்டுமானாலும் எங்கே வேணாலும் சேர்த்துவார்.
assignment
ஏன்னா அத்தனை மூட்டைகளையும் ஓட்டைகளையும் amithshaவுக்கு தெரியும். அதனால தான் இப்போ எடப்பாடி அமைதியாக நடப்பதெல்லாம் நடக்கட்டும், எதுவரை போகுமோ அதுவரை போகலாம் இந்த வசனத்தில் உட்கார்ந்துருக்காரு. பல வேலுமணிகள், தங்கமணிகள், வீரமணிகள் எல்லாத்தையும் இப்போ பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காரு. முருகன் மாநாடு அதிமுக அமைச்சர்களை வைத்து
அமைச்சருடைய பணத்தை வச்சு.
பணத்தை வச்சு இந்த திராவிட இயக்க தலைவர்களை பேசிக்கொண்டதையும் சகித்து கொண்டு இருக்கிறார் எடப்பாடி. எடப்பாடி தெரியும் எப்போ சாட்டை எடுப்பது, எப்பொழுது கடைசி ரயிலில் போவது என்பதெல்லாம் ஜெயலலிதாவிடம் கற்றுக்கொண்ட பாடத்தை நேரம் வருகிற பொழுது சாட்டை எம்ஜிஆர் நான் ஆணையிட்டால் எடுத்த மாதிரி எடுப்பார். அதுவரை தமிழ்நாடு அரசியல் இது போன்ற பல விசித்திரங்களையும் வினோதங்களையும் சந்திக்க வேண்டி வரும்.
கண்டிப்பா ஐயா, பொறுத்திருந்து பார்ப்போம். மிக்க நன்றியா.
நன்றி, வணக்கம்.